ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாஸ்திரமும் சமையலும் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வரலட்சுமி விரதத்தோட மகிமையும் அதோட கதையும் அது எப்படி நமக்கு உருவாச்சு அப்படிங்கிறத தாங்க நம்ம இந்த பூஜையில் நம்ம பார்த்துக்க போகிறோம். இது பல பல நாட்களாக நான் வந்து எங்கள் வீட்டில் வந்து பண்ணிக்கிட்டே இருக்கிற பூஜை முறைகளை தான் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். இந்த கதையை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம இந்த விரதத்தை அனுஷ்டிக்கிறதுனால நமக்கு பல நன்மைகள் நமக்கு பல மடங்கு வந்து சேருங்க. அதனால் நம்ம வரலட்சுமி விரதம் வந்து எப்படி இந்த க விரதம் நமக்கு வழிபாட்டில் வந்தது, எதனால் வந்தது அப்படிங்கிறத தாங்க அந்த அந்த கதையை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேங்க. வரலட்சுமி விரதம் வந்து பார்த்திங்கன்னா வர பதினாறாம் தேதி வருது. அன்னைக்குங்க எல்லோரும் வரலட்சுமி விரதத்தை கடைபிடிச்சி மகாலட்சுமியோட அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கணுங்க, எல்லா வளமும் பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதையை நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. மகாலட்சுமியை துணை. வரலட்சுமி விரதத்தோட மகிமை. நம்ம அனைவருமே தேடும் செல்வத்திற்கு அதிபதியாக லக்ஷ்மி தேவியை வணங்கி நம்ம அனைத்து நன்மைகளையும் பெறுவ பெற்றுத்தரும். அதிலும் வரங்களை அள்ளித்தரும் வரலட்சுமி அவளது விரதத்தினால் வழிபடும் சிறப்பு. இந்த விரதத்தை வந்து சிரத்தையுடன் தானும் பலனடைந்து தன்னை சார்ந்தவர்களையும் இந்த விரதத்தை இருக்க சொல்லி அனுஷ்டிக்கிறதுனால பல மடங்கு பலன்கள் நமக்கு கிடைக்குங்க. ஷேமலா தேவி என்னும் பெண்ணின் சரித்திரம் தாங்க இது. பத்ரவசன் என்ன மன்னன் வந்து பார்த்தீங்கன்னா மிக சிறந்த விஷ்ணு பக்தனுங்க இந்த மன்னன். இவனது மனைவியின் பெயர் வந்து சுரச்சந்திரிகா. இந்த தம்பதியார் அவர்களது செல்வ மகளாக ஷேமலாவை சக்கரவர்த்தியான மாலத்தாரன் என்பவருக்கு திருமணம் செய்து கொடுத்தார்கள். நாட்களும் வருடங்களும் கடந்து சென்று கொண்டிருந்தன. ஒரு நாள் செந்தாமரை செல்வியான லக்ஷ்மி தேவி தேவலோகத்திலிருந்து பூலோகத்துக்கு வயதான சுமங்கலி வேடத்தில் சுரச்சந்திரிகாவிற்கு அருளும் நோக்கத்துடன், ஏன்னா அவர் கணவர் வந்து ஒரு விஷ்ணு பக்தன் இல்லையா, அதனால அவங்க செல்வ வளம்லாம் குறைய போகுது அப்படிங்கிறதுனால அதை தெரிஞ்சுக்கிட்டு லக்ஷ்மி தேவி வந்து இந்த விரதத்தை பற்றி விளக்கமாக கூற அந்த அதை கடைப்பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த அம்மாட்ட அன்போட சொல்கிறாங்க. லக்ஷ்மி தேவி வயதான மூதாட்டியாக சொல்கிறாங்க. அதை வந்து சுரச்சந்திரிகா லக்ஷ்மி தேவி லக்ஷ்மி தேவியே யாரோ யாசகம் கேட்டு வந்தவள் என்று நினைத்து அவமரியாதையாக பேசி நடத்தி வெளியே அனுப்பிட்டாங்க. நீ யார் வந்து எனக்கு வந்து உபதேசம் பண்ணுறதுக்கு, வந்தியா எதையாவது வாங்கிட்டு போனியா இரு அப்படிங்கிற மாதிரி சத்தம் போட்டு அனுப்பிச்சு விட்டாங்க. அந்த சமயத்தில் பார்த்தா தன் தாய் வீட்டுக்கு வந்த ஷியாமல பாலா வருத்தம் தேய்ந்த முகத்துடன் ஒரு மூதாட்டி வெளியே வருவதை பார்த்து அந்த மூதாட்டியை கூப்பிட்டு அன்போடு உபசரித்து அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்து அவங்கள வந்து என்ன காரணம் எதுக்கு வந்தீங்கன்னு அறிஞ்சு அவங்க வந்து சொல்கிறாங்க, இந்த வரலட்சுமி விரதத்தை வந்து நீங்கள் மகிமையை வந்து நீ இப்படியெல்லாம் இருமா அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க பொண்ணுக்கு. இதை கேட்டதும் பக்தி சிரத்தையுடன் இந்த விரதத்தை வந்து சுப சந்திரிகாவோட அவங்க பொண்ணு வந்து பார்த்திங்கனாக்க இதை வந்து கடைபிடிச்சிக்கிட்டு பண்ணிக்கிட்டு வர்றாங்க.
அப்படி ஷியாமலா பாலா பண்ணிக்கிட்டே வந்த இந்த மகிமையை சிறந்த செல்வம் பெற்று நல்ல வசதி வாய்ப்போட பொன் பொருள்லாம் நிறைய சேர்ந்து இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க பெற்றோர்கள் லக்ஷ்மி தேவியை மதிக்காத காரணத்தினால எல்லாவற்றையும் நாடு எல்லாத்தையும் இழந்துட்டு ரொம்ப ஏழையா ஆயிட்டாங்க. தன் பெற்றோர்கள் ஏழ்மையில் அவதிப்படுவதை அறிந்து ஷியாமலபாலா ஒரு குடம் நிறைய தங்க காசுங்க அதை வந்து அனுப்பி வைக்கிறாங்க அரண்மனைக்கு. ஆனால் அது அவர்கள் கை, அவங்க அம்மா அப்பா கை பட்டோன்னையும் பார்த்தீங்கன்னா அது கறிக்கட்டையாயிடுச்சு. அவங்களோட கர்ம வின காரணத்தினால கரித்துண்டுகளாகவும் இதை அறிந்த ஷியாமலபாலா தன் தந்தையின் அரண்மனைக்கு திரும்பவும் லக்ஷ்மி நித்திய வாசம் செய்யணும் அப்படின்ற விரும்பினாள். தன் தாயை அழைத்து அவளுக்கு வரலட்சுமி விரதம் வெள்ளிக்கிழமைக்கு இந்த மாசத்துல ஆடி மாசத்துலையும் ஆடி மாசத்துலையும் வரும். இதை வந்து நீங்கள் எப்படி வந்து பூஜிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த விரதத்தை நீங்கள் மேற்கொண்டு கடைபிடிச்சு நீங்கள் இருங்கம்மா. இது வந்து திரும்பவும் நமக்கு வந்து லக்ஷ்மியோட அனுகிரகம் கிடைச்சி நமக்கு எல்லா செல்வமும் பெறலாம்னு சொல்லி அவளும் மகளும் சொன்னபடியே வரலட்சுமி விரதத்தை கடைபிடித்து பூஜை செய்து அழிந்த செல்வங்களையே எல்லாம் மீண்டும் பெற்று சுக வாழ்வு வாழ்ந்தாங்க. அந்த அதே மாதிரி தாங்க அந்த கதை உருவாச்சு. நீங்கள் வந்து வீட்டில் வந்து வரலட்சுமி விரதம் இருக்கிறீங்கன்னா முத நாளே அம்பாள் அழைக்கிறதுனால அழைச்சிக்கலாம். இல்லைனாக்கா வெள்ளிக்கிழமைக்கு காலையில் ஆறு டு ஏழுக்குள்ளே நமக்கு என்ன முடியுதோ கலசம் வைக்க முடிஞ்சால் கலசம் வச்சு வச்சுக்கோங்க. நல்லா குளிச்சுட்டு சுத்தபத்தமாக இல்லைன்னா பூஜை அறையில் நம்ம பரம ஏழையும் இந்த பூஜையை வந்து அன்னைக்குங்க லக்ஷ்மி தேவியை வணங்கினோம்னா கண்டிப்பாக நமக்கு பல மடங்கு பலன் நமக்கு கிடைக்குங்க. இந்த வருஷம் இருந்தோம் அப்படின்னா அடுத்த வருஷம் நமக்கு வந்து நமக்கு உண்டான பொருளாதாரத்தை அம்பாள் நமக்கு கொடுப்பான்னு வச்சுக்கோங்களேன். காலையில் குளிச்சுட்டு குளிச்சுட்டு சாமி படத்தை சந்தன குங்குமம்லாம் வச்சு கலசம் வைக்கிறதுனா வச்சு எல்லாம் பண்ணிட்டு சாயங்காலமாக பூஜை பண்ணுறது ரொம்ப விசேஷம்னு வச்சுக்கோங்களேன். அன்னைக்குங்க பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து அம்பாளுக்கு வந்து காலையில் ஆறு டு ஏழுக்குள்ளார ஒரு கை மஞ்சள் கயிறு எடுத்து அதில் வந்து லக்ஷ்மி அஷ்டலட்சுமிகளையும் ஒம்பது முடிச்சு போட்டு நம்ம வந்து கொம்பு காசு அந்த மஞ்சள் கொம்பு கட்டி அம்பாளுக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கார் காலில் உளுந்து கும்பிட்டுட்டு நம்ம மாங்கல்ய திருமாங்கல்யத்துக்கும் வகுடுலேயும் நம்ம வந்து குங்குமம் இட்டுக்கிறது ரொம்ப விசேஷம்னு வச்சுக்கோங்களேன். விரதம் முடிஞ்சால் இருந்துக்கலாம். இல்லை அப்படின்னாங்க நீங்கள் வெங்காயம்லாம் சேர்த்துக்காம வெங்காயம் பூண்டெல்லாம் சேர்த்துக்காம நீங்கள் வந்து டிஃபன் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இந்த விரதத்தை வந்து சாயங்காலமாக நீங்கள் விரதம் இருங்க. விரதம் இருந்து வெத்தலை பாக்கு வாழைப்பழம் எல்லா பழங்களையும் வச்சு நெய்வேத்தியம் பார்த்திங்கன்னா சாமிக்கு வந்து கொழுக்கட்டை, சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், இட்லி எல்லாமே வைக்கலாங்க. சாமிக்கு நெய்வேத்தியமாக வச்சு நம்ம பண்ணி நம்ம வந்து வீட்டுக்கு ஒரு மூணு சுமங்கலியாவது கூப்பிட்டு விட்டு சந்தனம் குங்குமம் கொடுக்கலாம். நமக்கு வசதி இருந்தாக்க வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சு ப்ளவுஸ் பிட்டு வச்சு கொடுக்கலாம். இல்லைன்னா ஒரு ஒரு காஃபி போட்டு கொடுத்து நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து குங்குமம் வச்சதை குங்குமம் கொடுத்து நீங்கள் வழி அனுப்புறதுனால பல ஜென்மங்களில் செஞ்ச நம்ம பாவங்கள்லாம் விலகி நம்ம குழந்தைங்க வீட்டில் கல்யாணம் ஆகாமல் இருந்தாலும் கல்யாணம் ஆகும், குழந்தை பேர் உண்டாகணுன்னாலும் குழந்தை பேர் உண்டாகும். நம்ம என்ன பிரார்த்தனை வச்சு நம்ம வேண்டி அம்பாளை நினச்சிக்கிறோமோ அது வந்து இந்த வருஷத்தில் நம்ம பிரார்த்தனை பண்ணி இந்த வரலட்சுமி பூஜையை பண்ணணும் அப்படின்னா அடுத்த வருஷம் கண்டிப்பாக நம்ம அந்த வருஷம் வர்றதுக்குள்ளார நமக்கு நடக்குங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா பீரியட்ஸ் ஆயிட்டாங்க அப்படின்னாக்கா இதை வந்து அடுத்த வாரத்துலேயும் நம்ம பண்ணலாங்க. இதை வந்து அம்மா வீட்டில் பண்ணுனாதான் நம்ம பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. அம்மா வீட்டில் பண்ணலாலும் மாமியார் வீட்டில் இதை நம்ம தொடர்ந்து பண்ணலைனாலும் இல்லை தொடர்ந்து தான் இது பண்ணி தான் ஆகணும், தொடர்ந்து பண்ணணும். ஆனால் வந்து அதான் சொல்கிறேனுங்களே, இந்த வாரம் இருக்க முடியல அப்படின்னா அடுத்த வாரத்தில் இருந்துக்கலாம், அதனால் தப்பு ஒன்றும் இல்லை. சூழ்நிலை காரணமாக நம்மளால் இருக்க முடியலைனாலும் அடுத்த வாரத்தில் இருந்துக்கலாம். இதை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வடநாட்டிலலாம் ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க. நம்மளும் நம்ம வீட்டில் வந்து நமக்கு என்ன முடியுதோ இந்த வரலட்சுமி விரதத்தை விருந்து அன்னைக்குங்க அம்பாளுக்கு வந்து நெய்வேத்தியமாக சக்கரை பொங்கல் இதெல்லாம் வச்சு படைச்சிட்டு இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நெல்லிக்கனி ரொம்ப முக்கியங்க. நெல்லிக்காயை வச்சு அதில் வந்து பூஜை பண்ணி கனகதாரா சோஸ்திரம் சொல்லுங்கள். குழந்தைங்க வீட்டுக்கு வந்துச்சுங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பிஸ்கட்டு சாக்லேட்டு இதெல்லாம் கொடுத்து அவங்களுக்கு ஒரு சந்தன குங்குமம் வச்சு நீங்கள் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நம்மளோட வேண்டுதல்களும் நம்மளுடைய இப்போ வந்து இந்த வருஷம் நம்ம வந்து வாடகை வீட்டில் இருக்கிறோம் அப்படின்னா அடுத்த வருஷம் வந்து சொந்த வீட்டுக்கு போகிற பாக்கியத்தையும் கொடுப்பாங்க. கடன் பிரச்சனை இருந்தாலும் அதையும் நமக்கு வந்து அம்பாள் வந்து நிவர்த்தி பண்ணுவாங்க. நம்ம நான் ஒரு அஞ்சாறு சுமங்கலியை வீட்டுக்கு கூப்பிட்றோம் அப்படிங்கிறப்ப நம்ம வந்து வெளி கதைகளை வந்து நம்ம பேசக்கூடாதுங்க. அப்போம்போது யாருக்கும் உடம்பு சரியில்லைன்னா அதை பற்றி பேசுகிறது, அடுத்தவங்க கதையை பேசுகிறது, சுமங்கலியை வீட்டில் வந்து கூட்டிகிட்டு வந்து அந்த மாதிரி செய்யாமல் நம்ம முடிஞ்சளவு சாமியோட அஷ்டோத்திர சதா நாம வழிகளையும் அஷ்டலட்சுமி சோஸ்திரங்கள்லாம் நிறைய இருக்குது, பாராயணம் பண்ணுறான். தேவாரம் திருவாசக பாடல்கள்லாம் இருக்குது. நம்ம வந்து கேசட்லேயும் போட்டு விட்டுக்கலாம், நமக்கு முடிஞ்சால் படிக்கவும் செஞ்சுக்கலாம். இப்படி நம்ம பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா அவ்வளோ இப்போ நிறுவனம்லாம் வச்சுருந்தோம் அப்படின்னாக்கா அதில் கூட இந்த பூஜையை நம்ம பண்ணலாங்க, வீட்லேயும் பண்ணிக்கலாம். இல்லை நமக்கு முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க, வீட்டில் செய்ய முடியாதுன்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து கோயிலில் கொண்டு போய் நீங்கள் வந்து இதெல்லாம் கொண்டு போய் த சரடு, ப்ளவுஸ் பிட்டு, மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வாங்கி ஐயர்கிட்ட கொண்டு போய் நீங்கள் கொடுத்துட்டிங்கனாலும் அங்கே வந்து அவங்க வந்து வர்ற சுமங்கலிக்கு எத்தனை பேர் இருக்காமல் இருந்து கோயிலுக்கும் போகிறவங்களும் இருப்பாங்க. வீட்டில் இருக்கிற எனக்கு வழிபாடு பண்ணலை அப்படின்னு நினைக்கிறவங்க கோயிலுக்கும் போவாங்க. நம்ம வந்து அந்த இங்கே வீட்டில் கொடுக்க முடியல சூழ்நிலை அப்படி நமக்கு வந்து எல்லார் வீட்லேயும் அது ஒத்துக்க ஒத்துக்க முடியாது இல்லைங்களா, கொடுக்க முடியல எல்லாரையும் அழைச்சி அந்த மாதிரிலாம் நமக்கு வந்து செட் ஆகாது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்க வந்து பார்த்திங்கனாக்கா கொண்டு போய் கோயிலில் கொண்டு போய் நீங்கள் இந்த மங்கள பொருள்கள் எல்லாம் கொண்டு போய் ஐயர்கிட்ட கொடுத்துட்டிங்கனாலும் அவங்க வந்து சாமிக்கிட்ட வந்து வச்சு வர்ற சுமங்கலிக்கு கொடுக்குறப்ப பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த புண்ணியம் வந்து பார்த்திங்கன்னா பல மடங்கு இருக்கும். நம்ம வீட்டில் கொடுக்கறத விட கோயிலில் கொடுக்கறதுக்கு பல மடங்கு இருக்குங்க. அன்னைக்குங்க பார்த்திங்கனாக்கா நிலவாசல்லாம் நல்லா தொடச்சிட்டு கிடச்சிட்டு நல்லா ரொம்ப சுத்தபத்தமாக நீங்கள் மாயில தோரணம் கட்டிக்கிங்க, அவ்வளோ நல்லதுன்னு வச்சுக்கோங்களேன். மெயினாக மாயில தோரணம் கட்டியிருக்கணும் வாசலில். ரெண்டு பக்கமும் விளக்கு ஏற்றி வச்சு நம்ம வந்து இந்த வழிபாடை பண்ணணுங்க. நான் வந்து ஒரு பத்து பன்னெண்டு வருஷமாக அதை பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு வந்து எங்கள் அக்கா சொல்லி கொடுத்தாங்க இந்த விரதம் எப்படி இருக்கணும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நான் அதை அப்படியே கடைப்பிடிச்சிக்கிட்டேங்க. எனக்கு எங்கள் அம்மா வீட்லேயும் இந்த விரதத்தெல்லாம் இருந்ததில்லை, எங்கள் மாமியார் வீட்லேயும் இந்த விரதத்தில் இருந்தேன். ஆனால் அந்த விரதத்தை நான் இருக்கிறதுனால எனக்கு வந்து நிறைய பலன்கள் இருக்குங்க. அதனால தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னை சார்ந்தவங்களாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இந்த யூடியூப்பில் பார்க்குறவங்க எல்லாருமே நீங்கள் வந்து இதை கண்டிப்பாக உங்களுக்கு என்ன முடியுதோ ஆடம்பரமாக பண்ணி தான் ஆகணும்னு அம்பால்லாம் எதுவும் இது பண்ணலை. ஏன்னா நிறைய பேர் வந்து சுமங்கலி செட்டு காமிக்கிறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரிலாம் அலங்காரம் உங்களுக்கு முடிஞ்சு உங்களுக்கு வெள்ளியில் இருந்தாலும் நீங்கள் பண்ணுங்கள். இல்லைன்னா சாதாரண சொம்பில், ஆனால் எவர் சில்வரை மட்டும் பயன்படுத்தாதீங்க. Thank.